இப்போ பிற உயிரினங்களில் வந்து பலாத்காரம் நடக்கிறதில்ல, கற்பழிப்பு நடக்கிறதில்ல. காரணம் என்னென்னா, இப்போ கற்பழிப்புங்கிறது எப்படி? கற்பழிப்புங்கிறது ஒரு தனி ஒருவனும் கற்பழிப்பான், அல்லது வந்து 4 பேர் சேர்ந்து கூட ஒரு பெண்ணை கற்பழிப்பான். அப்போது ஆனால் பிற உயிரினங்களை ஒரு 10 இப்போ நாயவே எடுத்துப்போம். நாய் 10 நாய்கள் சேர்ந்து ஒரு பெண் நாயை நோக்கி விரட்டுது. பெண் நாயிட்ட உடல் உறவு வச்சுக்கிறதுக்காக முயற்சி பண்ணுது. அந்த பெண் நாய் வந்து ஏதாவது ஒரு நாயை தேர்ந்தெடுக்குது, மற்ற நாய் எல்லாமே போயிடுது. ஆனால் அந்த 10 நாயும் என்றைக்கும் வந்து நீ காலை பிடி, நான் கையை பிடிக்கிறேன், நான் உடல் உறவு வச்சுக்கிறேன், எனக்கு பிறகு நீ வந்து உடல் உறவு வச்சுக்கோ அப்படின்னு ஒத்துமையாக போராடினது கிடையாது. ஒத்துமையாக போராடுறது கிடையாது. அப்போது ஒரு சுயநலன் இருக்கணும். ஒரு பெண் விஷயத்தில் ஒரு ஆணுக்கு சுயநலன் இருக்கணும். இது நான் என்னுடையது, இவள் எனக்கானவள் அப்படிங்கிற சுயநலன் இருக்கணும். இவள் நமக்கானவள் அப்படிங்கிற சுயநலன், அந்த மாதிரி எண்ணம் வரக்கூடாது. அப்போ தான் இந்த குற்றங்களே நடக்குது. பாலியல் வன்முறைகள்லாம் ஏன் நடக்குதுன்னா, ஒரு 4 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கற்பழிக்கிறான்னா 4 பேரும் என்ன பண்ணுறான், இவள் நமக்கானவள், இவள் நம்முடைய உடைமை அப்படின்னு நினைக்கிறான். இவள் என்னுடைய உடைமைங்கிறது தான் அன்பு பாசங்கிறது. இவள் எனக்கானவள், எனக்கு மட்டுமே சொந்தம் அப்படின்னு நினைக்கிறது தான் அன்பு பாசம். இவள் நமக்கானவள்னு நினைக்கிறான் பாருங்க, அதுதான் வன்முறை. இவள் நம்முடைய உடைமை, நம்ம 4 பேர் இருக்கோம், நம்ம 4 பேரும் இவளை உடலுறவு வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறான் பாருங்க, அதுதான் வன்முறை, அதுதான் தப்பு. அப்போ பிற உயிரினங்களில் ஒரு 10 நாய், இப்போ 10 நாய் பிற உயிரினங்களில் கற்பழிப்புங்கிறது ஏன் நடக்கிறது இல்லைன்னா, ஒரு பெண் உயிரினத்தை பார்த்தா, இப்போ நாயவே நம்ம எடுத்துக்கிட்டால் ஒரு 10 நாய் 5 நாய் இருக்குது. அது ஒரு பெண் நாயை பின்தொடருது. அப்போ அந்த 5 நாய் என்ன நினைக்குதுன்னா, இந்த நாய் எனக்கு சொந்தமாக வேண்டும், எனக்கு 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 உடன்பட வேண்டும், என்னை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாயும் நினைக்கிறதே தவிர, இந்த 5 நாயும் ஒன்றா சேர்ந்து, நாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த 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 ஒரு நாயை நீ கையை பிடி, நான் காலை பிடிக்கிறேன், நான் ஃபஸ்ட்டு உடலுறவு வச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் நீ வந்து உடலுறவு வை, வரிசையாக வந்து உடலுறவு வச்சுக்கலாம், அப்போது நம்ம 5 பேரும் உடலுறவு வச்சுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த நாய் போகல. அந்த நாய் வந்து எந்த பெண் நாயை பின்தொடர்கிறதோ அந்த பெண் நாய் வந்து எனக்கு சொந்தமாக வேண்டும், இந்த நாய் என்னோட உடலுறவு வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு தான் ஒவ்வொரு நாயும் நினைக்குது. இந்த நாய் வந்து மற்ற நாயோட உடலுறவு வச்சுக்கூடாது, இது என்னோட உடலுறவு வச்சுக்கணும், என்ன தான் அந்த நாய்க்கு பிடிக்கணும் அப்படின்னு தான் நினைக்குதே தவிர, எல்லாரையும் அந்த நாய்க்கு பிடிக்கணும், எல்லாரும் சேர்ந்து அந்த நாயோட உடலுறவு வச்சுக்கலாம் அப்படின்னு எந்த நாயும் நினைக்கிறது இல்லை. அதனால தான் பிற உயிரினங்களில் கற்பழிப்பு நடக்கிறது இல்லை. கற்பழிப்பு ஏன் நடக்குது? பெண் விஷயத்தில் பொதுவாக தனியாக கூட சிலர் கற்பழிப்பாங்க. அப்படி கற்பழிக்கிறவங்க வந்து கூட்டாகவும் சேர்ந்து கற்பழிப்பாங்க. கூட்டாக 4 பேர் சேர்ந்தால் கூட அவங்க கூட்டாளிகளோடு சேர்ந்து கற்பழிப்பாங்க.
அப்படின்னு என்ன அர்த்தம்? அவனுக்கு அந்த பொசசிவ்னஸ் இல்லை. நான் எனது, இவள் என்னுடையவள் அப்படிங்கிற உரிமை கொண்டாடுகிற மனப்பான்மை கிடையாது. அதுதான் அன்பு பாசம். இவள் எனக்கானவள், எனக்கு மட்டுமே சொந்தமானவள் அப்படிங்கிற உணர்வு ஒரு ஆணுக்கு இருக்கணும். அதுபோல் ஒரு பெண்ணுக்கும் இருக்கணும். இவன் எனக்கானவன், எனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்க வேண்டும், நான் மட்டுமே உனக்கு சொந்தமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு உணர்வு பெண்ணுக்கு இருக்கணும். அதுபோல் ஒரு ஆணுக்கும் நான் தான் உனக்கு சொந்தமானவனாக இருக்கணும், உனக்கு வேறு யாரும் சொந்தமானவனாக இருக்கக்கூடாது, எனக்கு நீ தான் சொந்தமானவளாக இருக்க வேண்டும், எனக்கு நீ மட்டும்தான் சொந்தமானவளாக இருக்க வேண்டும். இது நல்லா கவனிச்சிக்கோங்க. நீ மட்டும்தான் எனக்கு சொந்தமாக இருக்கணும், நீ தான் எனக்கு சொந்தமானவளாக இருக்க வேண்டும், நீ மட்டும்தான் எனக்கு சொந்தமானவளாக இருக்க வேண்டும். அதுபோல் நான் மட்டும்தான் உனக்கு சொந்தமானவனாக இருக்க வேண்டும், நான் தான் உனக்கு சொந்தம், நீ வந்து எனக்கு தான் சொந்தம், எனக்கு மட்டும்தான் சொந்தம். அதுதான் அன்பு பாசன்றது. இதனால தான் இந்த உணர்வு தான் பிற உயிரினங்கள்கிட்ட கற்பழிப்பு நடக்காமல் இருக்கிற காரணம். அப்போ மனித உயிர்களில் கற்பழிப்பு பலாத்காரம்லாம் நடக்கிறதுக்கு என்ன காரணம்? இவள் நம்முடையவள், 4 பேர் சேர்ந்துக்கிட்டு இவ நம்முடையவ, நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவளை கற்பழிப்போம், இவள் நமக்கானவள், நீ எனக்கு உனக்குன்னு போட்டி போடாத, எனக்கு உனக்குன்னு சொல்லாத, நமக்கு அந்த பெண் நமக்கு, அவள் அழகாக இருக்கா, நாம் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அவளை கடத்திட்டு போய் வச்சிருந்து வரிசையாக நம்ம வந்து அனுபவிக்கலாம், மொத்தமாக சேர்ந்து அவளை அனுபவிக்கலாம், அவள் நம்ம அனைவருக்குமே சொந்தம் அப்படிங்கிற அந்த நினப்பு தான் மனித உயிர்களிடம் வந்து கற்பழிப்பு நடைமுறை இருப்பதற்கு காரணம். பிற உயிரினங்கள்கிட்ட ஏன் இல்லை? இப்போ ஒரு பெண் நாயை தொடர்ந்து 10 நாய் போனாலும் சரி, 100 நாய் போனாலும் சரி, ஒரு பெண் நாயை தொடர்ந்து 100 நாய் போனாலும் அந்த 100 நாயும் என்ன நினைக்கும்னா, ஒவ்வொரு நாயும் இந்த பெண் நாய் எனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்க வேண்டும், எனக்கு தான் கிடைக்கணும், வேறு யாருக்கும் கிடைக்கக்கூடாது, மீதி உள்ள 99 நாய்க்கும் கிடைக்கக்கூடாது, இந்த பெண் நாய் முன்னாடி போகிற பெண் நாய் வந்து தனக்கு தான் கிடைக்கணும் அப்படிங்கிற அந்த போட்டி 100 நாய்க்கு இடையிலையும் இருக்கும். 100 நாய்க்கு இடையிலையும் அந்த போட்டி இருக்கும். இப்போ விளையாட்டு ஒரு மாரத்தான் ஓட்ட போட்டி நடக்குது, ஒரு 50 பேர் ஓடுறாங்க அப்படின்னா அந்த 50 பேர்லேயும் நான் தான் ஜெயிக்கணும் அப்படின்னு தான் ஒவ்வொருத்தரும் நினைப்பாங்க. எல்லாரும் ஜெயிக்கணும், நீ ஜெயிக்கணும், நீங்கள் எல்லாருமே ஜெயிக்கணும், வாங்க எல்லாரும் ஒன்றா போகலாம் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க. அந்த உணர்ச்சி இருக்கணும். இவள் எனக்கானவள், எனக்கு மட்டுமே சொந்தமாக இருக்க வேண்டும், இவளுக்கு நான் மட்டுமே சொந்தமாக இருக்க வேண்டும், இவள் எனக்கு அவ சொல்லணும், நான் தான் வேணும்னு அவ சொல்லணும், அவ தான் எனக்கு வேணும்னு நான் சொல்லணும். அந்த மாதிரி நான் எனது அந்த சுயநலன் இருக்கணும் இந்த ஆண் பெண் உறவில். தப்பு பண்ணும்போது தான் கூட்டு சேர்ந்து தப்பு பண்ணுறது. கூட்டு பண்ணால் தான், கூட்டாளிகளை சேர்ந்துக்கிட்டால் தான் தப்பை மறைக்கிறது ஈஸி. ஒரு தப்பு பண்ணால் 4 பேத்துக்கு தெரியாமல் இருக்கணும். தனியாக தப்பு பண்ணாக்கா மாட்டிப்போம். கூட்டாக சேர்ந்து தப்பு பண்ணால், நல்லா ஒற்றுமையாக சேர்ந்து தப்பு பண்ணால் தப்பு பண்ணுறதுக்கான தைரியம் கிடைக்கும். தப்பு பண்ணுறதை மற்றவங்க பார்வையிலேருந்து மறைக்கலாம்.
அப்படிங்கிற அந்த இது. அதான் பிற உயிர்களில் ஏன் கற்பழிப்பு நடக்கலை, நமக்கு ஏன் கற்பழிப்பு நடக்கலை அப்படின்னா இதுதான் காரணம். தெளிவாக சொல்லியாச்சு. அற்புதமான ஒரு உண்மை நமக்கு இன்றைக்கி கிடச்சிருக்கு. பிற உயிரினங்கள் என்ன பண்ணுது, எனக்காக இருக்க வேண்டும் அப்படின்னு நினைக்கிது. இவள் ஒரு பெண்ணாய் வந்து பெண்ணாய் ஆண் நாய் பார்க்கும்போது 10 நாய் இருக்குது. ஒவ்வொரு நாயும் இது எனக்கு கிடைக்கணும் எனக்கு கிடைக்கணும்னு அந்த 10 நாயும் நினைக்குதே தவிர 10 நாயும் நாம் 10 நாயும் ஒன்றா சேர்ந்து அந்த ஒரு நாயை கற்பழிக்கணும்னு நினைக்கல. 10 நாய்க்கும் அந்த நாய் சொந்தமாக இருக்கலாம் அந்த மாதிரி யோசிக்கல. அது வரிசையாக நீங்கள் கற்பழிச்சிக்கலாம், வரிசையாக உடல் உழைச்சிக்கலாம் அப்படின்னு நினைக்கல. 10 நாயும் என்ன நினைக்குன்னா இது எனக்கு கிடைக்கணும் எனக்கு கிடைக்கணும்னு நினைக்கிது. கடைசியில் ஒரு நாய் என்ன பண்ணுது, அந்த பெண் நாய் வந்து ஒரு ஆண் நாயை தேர்ந்தெடுத்தோடனே எல்லா நாய்க்கும் கோபம், மற்ற 9 நாய்க்கும் கோபம். என்ன நீ தேர்ந்தெடுக்கலல்ல, என் மேலே உனக்கு அன்பு இல்லைல்ல, சீப்போ அப்படின்னு சொல்லிட்டு மற்ற 9 நாயும் போயிடுது. அந்த பெண் நாய் மேலே கோபம், தன்னை தேர்ந்தெடுக்கலைங்கிற அந்த கோபத்தில் மற்ற 9 நாயும் போயிடுது. நம்மளை விரும்பாத இந்த நாய்க்கு நாம் அது பிடிச்சி அது அந்த நாய் மேலே ஆசைப்பட்டு போனோம். ஆனால் அந்த நாய் வந்து நம்மளை பிடிக்காம ஏதோ ஒரு நாயை பிடிச்சிக்கிச்சு. அப்போ அந்த மற்ற நாய்களுக்கெல்லாம் அந்த அந்த பெண் நாய் மேலே ஒரு கோபம். ஒரு 10 நாய் பின்தொடருதுன்னா அந்த 10 நாயில் ஒரு நாயை வந்து அந்த பெண் நாய் தேர்ந்தெடுக்குது. மற்ற 9 நாயும் 9 நாய்க்கும் அந்த பெண் நாய் மேலே ஒரு கோபம். நான் ஒன்றே நினச்சேன், ஆனால் நீ என்ன தேர்ந்தெடுக்கல பார்த்தியா, அந்த நாய் மேலே தான் உனக்கு உனக்கு அந்த நாயை தான் உனக்கு பிடிச்சிருக்கு, அதனால் உன் மேலே எனக்கு கோபம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 9 நாயும் போயிடுது. தன்னை பிடிக்காத உனக்காக நான் ஏன் ஏங்கி நிற்கணும்னு சொல்லிட்டு அந்த 9 நாயும் அப்புறம் அது அது வேலையை பார்த்துட்டு போயிடுது. இதுதான் பிற உயிரினங்களில் நடக்குது. அதனால தான் பிற உயிரினங்களில் கற்பழிப்பு நடக்காமல் இருக்கிறதுக்கு காரணம் தான். அதனால் வந்து ஏன் மனிதர்கள் கற்பழிப்பில் ஈடுபடுறாங்கன்னா அந்த கோபம் இல்லை, சுயமரியாதை இல்லை. அந்த தன்னை பிடிக்காத ஒரு பொண்ணை போய் அவகிட்ட போய் உடலுறவு வச்சுக்கணுமே அப்படிங்கிற அந்த சுயமரியாதை உணர்ச்சி இல்லாதவங்க தான் அவள் விரும்பலைனாலும் அவகிட்ட உடலுறவு வச்சுக்கிறதுக்காக அவளை பலவந்தப்படுத்துறது. அவள் தான் உன்னை பிடிக்கலன்றா, காரி துப்புறா, விட்றா நாயன்றா. அப்போ அவளையும் போய் நீ கற்பழிக்கிறன்னா உனக்கு சுயமரியாதை இல்லை பார். அப்போ உன்னை விரும்புகிற, உனக்காகவே உன்னை நேசிக்கிற, உன்னை உயிராக நேசிக்கிற ஒரு பெண்ணோடு உடலுறவு வைத்துக் கொள்வது, அவளுக்காக அவளை இன்பப்படுத்துவதற்காக நீ உடலுறவில் ஈடுபடுகிறாய், அவளுக்காக உழைக்கிற நீ அப்படின்னா அது பெருமை, அது உனக்கு பெருமை. அதில் ஒரு சுயமரியாதை இருக்குது, அதில் ஒரு பெருமை இருக்குது, ஒரு கௌரவம் இருக்குது. உன்னை வேண்டான்னு சொல்கிற அவள் போய் அவகிட்ட போயிட்டு உடலுறவு வச்சுக்கணும்னு நினைக்கிற, ஒரு 4 பேர் சேர்ந்து அவளை ரேப் பண்ணுறீங்க, அவள் வேண்டாங்கிறா, கத்துறா, கெட்ட வார்த்தை போட்டு திட்டுறா, அசிங்கமாக திட்டுறா. அப்போ அவளை போய் உடல் வச்சுக்கிறியா, உனக்கு சுயமரியாதை இருக்கா, மானம் இருக்கா, வெக்கம் இருக்கா, சூடு இருக்கா, சொரணம் இருக்கா? எதுவும் இல்லை. ஆனால் பிற உயிரினங்கள்கிட்ட அதெல்லாம் இருக்குது. பிற உயிரினங்கள்கிட்ட சுயமரியாதை இருக்குது, சூடு இருக்குது, வெக்கம் இருக்குது, மானம் இருக்குது.
பாசம் இருக்குது, அன்பு இருக்குது. அதனால் வந்து தன்னை தேர்ந்தெடுக்காத ஒரு பெண் உயிரினத்தின் மீது அந்த பிற உயிரினங்கள் அன்பு வைப்பதில்லை. ஒரு கோபிச்சுக்கிட்டு சீப்போ என்ன பிடிக்கலன்னு சொல்லிட்டல்ல சீப்போ அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. நீ அதை தானே உனக்கு பிடிச்சிருக்கு, அந்த நாய் தானே உனக்கு பிடிச்சிருக்கு, என்னெல்லாம் உனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இது போயிடுது. எப்போ வருவ, ஆள் இல்லாதப்போ, யாருமே இல்லாதப்போ என்ன தேடி வருவ, அப்போ நான் உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுது. அந்த மாதிரி அந்த சுயமரியாதை உணர்ச்சி தான் பிற உயிரினங்கள்கிட்ட சுயமரியாதை உணர்ச்சி இருக்குது. அதனால தான் பிற உயிரினங்கள்கிட்ட வந்து அந்த பாலியல் உறவு அமைதியாக இருக்குது. அங்கே பாலியல் வன்முறை கிடையாது. ஒரு பெண் உயிரினத்தின் விருப்பம் இல்லாமல் அந்த ஆண் உயிரினம் அதன் மீது பலவந்தப்படுத்த முடியாது. ஒரு அதோட பலவந்தம் என்பது பிற உயிரினங்கள்கிட்ட இல்லை. அதுக்காக தான் காரணம்.